அதிகாலையில் நம்ம எழுந்திருக்கணும் அப்படின்னா சீக்கிரமாக தூங்க ஆரம்பிச்சிடணும். அப்போ உங்களால் சீக்கிரமாக தூங்குற தூங்க முடியலையா அப்படின்னா அப்போ கண்டிப்பாக அதிகாலையில் எழுந்திருக்க முடியாது. சீக்கிரமாக உங்களால் தூங்க முடியும். ஏன்னா அது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. சீக்கிரமாக தூங்க போகிறது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. நல்லா தூங்கிட்டு இருக்கிற நம்ம அதிகாலையில் எழுந்திருக்கிறது நம்ம கட்டுப்பாட்டில் என்ன இல்லை. ஏன்னா நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம். தூங்கிட்டு இருக்கிற நாம எழுந்திருக்கிறது அதிகாலையில் எழுந்திருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு அஞ்சு மணிக்கோ நாலு மணிக்கோ எழுந்திருக்கிறது வந்து அதிகாலையில் ஒரு நாலு மணிக்கோ அஞ்சு மணிக்கோ எழுந்திருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம். ஆனால் வந்து நம்ம முழிச்சிக்கிட்டு தான் நைட்டு வந்து நம்ம முழிச்சிக்கிட்டு தானே இருக்கிறோம். அப்போ நம்ம சீக்கிரம் சீக்கிரமாக தூங்க போகலாம்ல. முழிச்சிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் சீக்கிரமாக தூங்கினா தான், சீக்கிரமாக தூங்க போனால் தான் உங்களால் அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்திருக்க முடியும். அப்போ முழிச்சிக்கிட்டு இருக்கும்போது முழிச்சிக்கிட்டு இருக்கிற உங்களால் சீக்கிரமாக தூங்க முடியாது அப்படின்னா தூங்கிட்டு இருக்கிற உங்களால் எப்படி சீக்கிரமாக எழுந்திருக்க முடியும் அதிகாலையில்? ஆ அப்போது அதனால் வந்து எது உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது, எது உங்களுக்கு ஈஸி அப்படின்னா தூங்கிட்டு முழிச்சிக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா நைட்டு, அப்போ நீங்கள் சீக்கிரமாக போய் தூங்க போங்க. ஒரு எட்டு மணிக்கோ எட்டரைக்கோ படுத்து தூங்க போயிடுங்க. முழிச்சிட்டு இருக்கீங்க, அப்போ நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கீங்க, உங்கள் சுயநினைவில் தான் நீங்கள் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் நீங்கள் போய் க சீக்கிரமாக போய் தூங்க போயிடுங்க. அப்போ சீக்கிரமாக எழுந்திருக்கலாம். எட்டரைக்கு தூங்க போயிட்டிங்கன்னா அதிகாலை நாலு மணிக்கெலாம் எழுந்திருக்கலாம். ரொம்ப ஈஸி. அப்போ முழிச்சிட்டு இருக்கும்போது உங்களால் சீக்கிரமாக தூங்க போகிறது உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தால் கண்டிப்பாக அதிகாலையில் எழுந்திருக்கிறதும் கஷ்டம்தான். சீக்கிரமாக தூங்க உங்களால் முடியாமல் ஏதோ மொபைல் ஃபோனோ எதையோ பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு பத்து பதினோரு மணிக்கு தூங்குற தூங்குறீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களால் தூங்குறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சீக்கிரமாக எழுந்திருக்கவும் முடியாது, அதிகாலையில் எழுந்திருக்கவும் முடியாது. அதனால் விழிப்பு நம்ம முழிச்சிக்கிட்டு இருக்கிறோம், அப்போ நம்ம சீக்கிரமாக தூங்க போகலாம்ல. ஏன்னா நம்ம முழிச்சிக்கிட்டு தான் இருக்கோம், நமக்கு வந்து தெரியுது, விழிப்புணர்வு இருக்குது, சுய அறிவு இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்ம தூ அப்போ நம்ம சீக்கிரமாக தூங்க போகலாம்ல. அப்போ முழிச்சிட்டு இருக்கிற உங்களால் சீக்கிரமாக தூங்க சீக்கிரமாக போய் தூங்க முடியல அப்படின்னா அப்புறம் அதிகாலையில் போயிட்டு நீங்கள் தூங்கிட்டு இருக்கிற உங்களால் எப்படி சீக்கிரமாக எழுந்திருக்க முடியும்? அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு எது ஈஸி, எது நமக்கு வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்ம எப்போ இருக்கோம், தூக்கும்போது தூங்கும்போது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை, நம்ம வந்து ரொம்ப நல்லா மெய் மறந்து தூங்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம எப்போ நம்ம கட்டுப்பாட்டில் எது நமக்கு ஈஸி அப்படின்னா முழிச்சிட்டு இருக்கும்போது சீக்கிரமாக போய் தூங்க போகணும். அதை பண்ணால் மட்டும்தான் உங்களால் காலைல எழுந்திருக்க முடியும், சீக்கிரமாக எழுந்திருக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் உங்களால் சீக்கிரமாக எழுந்திருக்கவே முடியாது. சீக்கிரமாக எழுந்திருக்கணுங்கிற அந்த ஆசை உண்மையிலே உங்களுக்கு இருந்ததுன்னா, அதிகாலையிலே சீக்கிரமாக எழுந்திருக்கணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு உண்மையிலே இருந்ததுன்னா நைட்டு சீக்கிரமாக உண்மையிலே அந்த ஆசை உங்களுக்கு இருந்ததுன்னா சீக்கிரமாக தூங்குங்க. அப்படி உங்களுக்கு சீக்கிரமாக தூங்க மாட்டேங்கிறீங்க, பத்து பதினோரு மணி ஆகிடுது நான் படுக்கிறதுக்கு, என்னால் முடியலை, கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னா உங்களுக்கு உண்மையிலே அப்படி ஒரு ஆசை இல்லை, சீக்கிரமாக எழுந்திருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை இல்லை.
அதனால் சீக்கிரமாக எழுந்திருக்கணும். காலையில் நாலு மணிக்கெலாம் எழுந்திருக்கணும்னா சீக்கிரமாக தூங்குங்க. சீக்கிரமாக தூங்க முடியலன்னா உங்களால் நைட்டு சீக்கிரமாக ஒரு எட்டு மணிக்கு எட்டரைக்கெலாம் தூங்க முடியல, ஒம்பது மணிக்கெலாம் என்ன என்னால் தூங்க முடியல, பத்து பதினோரு மணி வரைக்கும் போயிடுது அப்படின்னா சீக்கிரமாக அதிகாலையில் எழுந்திருக்கணும்னு அந்த ஆசையே படாதீங்க. அதனால் உங்கள் குழந்தைகளோ யாராக இருந்தாலும் சரி, ஒம்பது காலையில் எழுந்திருக்கணுமா அவங்க எட்டு மணிக்கு எட்டரைக்கெலாம் படுத்து படுக்க படுக்க தூங்க வச்சுருங்க. ஒம்பது மணிக்கெலாம் தூங்க வச்சுருங்க. அதுக்கு மேலே முழிச்சிட்ருக்கவே விடாதீங்க. அப்படி இருந்தால் தான் அவங்களால நீங்கள் காலையிலே எழுப்பி விடுறதுக்கு நியாயம் இருக்குது. நீங்களே இப்போ நீங்களே வந்து சீக்கிரமாக தூங்கினா தான் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் சீக்கிரமாக எழுப்பி எழுப்பி விட முடியும். எழுந்து உட்காந்து படிங்கடா அப்படின்னு அதை சொல்ல முடியும்.